ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய கனவு இல்லம் கட்டுவதற்காக நாங்கள் ரெடி பண்ணி கொண்டிருக்கும் இந்த இடத்தை பாருங்கள். எனக்கு வந்து தொண்டை கட்டிக்கிச்சு, அதனால் என்னோடய வாய்ஸ் வந்து இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. போக போக வந்து சரியாயிடும். இது வந்து நாங்கள் வாங்கின இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8-9 இயர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ தான் இதுக்கு நேரம் வந்திருக்கு.
ஏன், என்னாச்சு?
நாங்கள் வந்து புது வீடு கட்ட போகிறோம்.
பார்க்குற அந்த இது வந்து
என்ன மெசேஜ் அதில்?
இதுக்கான ஏற்பாடு தான் மக்களே நடந்துகிட்ருக்கு. புல்டோசர் வந்து எல்லாம் இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. இதோட இடத்தோட அகலம் வந்து பார்த்திங்கன்னா 41, நீளம் வந்து பார்த்திங்கன்னா 50. இப்போ வந்து நாங்கள் ட்ரீம் ஹவுஸ் கட்ட போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு இந்த மாதிரி ஒரு கனவு இல்லம் கட்டணும்னு ஆசை இருக்குதோ இல்லையோ, ஆனால் எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 10 வருஷமாக வந்து வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாங்கள் நினச்சிக்கிட்டே இருந்த ஒரு விஷயம்.
ம். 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 ஓ!
அது வந்து இன்றைக்கி வந்து நிறைவேறுது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மக்களே. இது வந்து பார்த்திங்கன்னா இடம்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறமா நம்ம கண்டிப்பாக அதுக்கப்புறம் என்ன வேணும், போர் போடணும். போர் போட தண்ணி வந்து கண்டிப்பாக நமக்கு நல்லா தண்ணி நீரோட்டமான இடம் எதுன்னு பார்க்கணும். அதுக்காக வந்தவங்க தான் இந்த இவர். இவர் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து பார்க்குறவர். நானே ஃபஸ்ட் டைம் இப்போ தான் மொத மொத பார்க்குறேன். இந்த மாதிரி தண்ணி பார்க்குறதுக்கெலாம் வந்து ஒரு வேப்பங்குச்சி, தேங்காய், அப்புறம் வந்து ஒரு சாவி கொத்து, இதெல்லாம் வச்சு இவர் பார்த்தாரு. எங்களுக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆனால் அவர் பாருங்கள், ஃபுல்லாக அந்த கார்னர் ஃபுல்லாக நடந்து வராரு. அந்த தண்ணி இருக்கிற இடம்லாம் அந்த குச்சி வந்து அப்படியே வளையுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
நவுரு தம்பி.
அவர் ஆக்சுவலாக கையிலலாம் வளைக்கல, அது தானாக சுற்றுது அந்த தண்ணி நீரோட்டம் இருக்கிற இடம்லாம்.
வயசு வரல, 40 வயசு வரல, 40 வயசு வரல என்கிட்ட வரணும்.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எடுத்துக்கிட்டாங்க பாருங்கள். தேங்காய் வந்து நீரோட்டமான இருக்கிற இடத்துல தேங்காய் வந்து அப்படியே நிமிர்ந்துக்குது. இது எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமானதாக இருந்தது பார்க்குறப்ப.
இதுதான் குடி. இங்கே நான் கோடி போட்டதுலேருந்து இது வரையிலும் வர்றது மட்டும் பார்க்கணும்.
அப்புறம் அவரே வந்து நிறைய வந்து எக்ஸ்பிளைன் சொல்லியிருப்பார், நீங்கள் கேளுங்க.
அதுக்கு அந்தாண்ட வர்றது இது கிடையாது. என்னப்பா,
ஆ.
இவ்வளோதான். ஆறாயிரம் இருக்குது, அந்த சுயல் கிடையாது.
சரி, சரிங்கண்ணா.
நவுரு சொல்லலாம் பாரு, ஆடுது பாரு தானா. அப்படியே சுற்றுதுங்க அந்த சொலல் இருக்கிற இடம்.
நான் அந்த சுயலுக்கு மட்டும் சுற்றும், வேறு இடம்லாம் சுத்தாது.
சுத்தாது.
இதை விட அங்கே போய் நிற்கிற மாதிரி இன்னும் இதை விட வேகனாக இருக்கும்.
வேகமாக சுற்றும்.
ம்.
அதே போல் அந்த அந்த தண்ணி தாரை தானே போகுது, அங்கே போய் வைக்கிற பாருங்க,
ம்.
ஆ.
அந்த இடத்துக்கு நிற்குமே தவிர சுத்தாது.
அடே அப்பா, நல்லா வேகமாக சுற்றுதுங்க.
இது இப்போ இந்த இடம் தான் நிற்கிறோம்,
ம்.
ம்.
அந்த இடம் அது செய்ய சொல்லி பார்ப்போம்.
ஐயோ, அப்படியே நிற்கிது.
ஆமாம், அப்படி சும்மா லோ பூ தான் அந்த கொடி இருக்கிற இடத்துக்கு மட்டும் தான் காட்டுமே தவிர
ம்.
ஆ.
அந்த மாதிரி லவுண்டு போட்டு சுத்தாது. அந்த தண்ணி சுயலுங்கிற இடத்துக்கு மட்டும்தான் அது சுயல் போட்டுருவாங்க.
ஓ, புரியுது. வேகமாக சொல்கிறது.
ஆமாம், அது அந்த கொடி மட்டும் போகுது அப்படின்னா இருக்குதுன்னு மட்டும் சுத்தமே தவிர சுத்தாது சுத்தாது.
சுற்றும், ஆனால் அந்த சுத்தாது ரொம்ப.
ஒரு 500 அடி ஓட்டிடுறேன்.
ஆ. இங்கேயா?
ஆமாம், 500 அடி ஓட்டிட்டா எனக்கு இப்போ இந்த இடம் சொன்னாக்கா நான் 400லேயே முடிப்பேன்.
தண்ணி. ஆ.
ம்.
100 அடி இதுக்கு அரைஞ்சி தண்ணி அங்கே கம்மியாக வருங்கிறதுனால 500 ஓட்டினா இந்த தண்ணி அதில் ஸ்டோர் ஆகி நின்றுக்கும்.
நின்னுக்கும்.
சரி.
சரி.
பிரச்சனை நீங்கள் போட்டு எடுத்து விட்டா அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கும்.
அந்த கொடி போய் அப்படியே நொம்பிடும். சரி.
இங்கே இருக்கிறது அங்கே இழுத்துக்கும்
இழுத்துக்கும்.
ம்.
இழுத்துக்கும்.
சரிங்க.
அதுக்கோசரம் 500 அடி.
ம்.
அங்கே நல்லா பாருங்க, நான் இன்னும் கொஞ்சம் நல்லா.
இல்லை, இது நல்லாவே இருக்குது.
சரி சரி சரி.
என்ன கொஞ்சம் அதுக்கு இது கொஞ்சம் கம்மி தானே சொல்கிறேன்.
ம்.
அதுக்கு தான் இந்த 100 அடி நான் எக்ஸ்டெண்ட் பண்ணி அதை கொடுக்கறது.
ம்.
இப்போ அங்கனாக்கா எனக்கு 400லேயே கொடுத்துருவேன், எனக்கு போதுங்க அப்படின்னு சொல்லி.
ம்.
இப்போ இங்கே கூட போன வாரம் கூட போர் ஓட்டி விட்டு போகணும்.
ம்.
அங்கெல்லாம் வந்து 300 அடி தான்.
சுற்றுதுங்க, நல்லாவே சுற்றுது.
ஆ ஆ.
300 அடி தான். இது ஏரி பக்கம் இருக்குது.
ஆ.
ஏரினாலும் 100 அடிக்கு தானே அது இருக்கும் தண்ணி.
ஆமாம், அந்த 100 அடிலேயே உனக்கு இங்கே தண்ணி வெளியே விட வந்துடும்.
ம்.
ஏன்னா ஒரு இப்போ 4 வருஷத்துக்கு முன்னே காஞ்சிது பார்த்தியா, அது போல் காய்ச்சல் வந்தால்
ஆமாம். பத்தாது.
இல்லை இல்லை, அதாவது ஏரியோட
அந்த மேல் தண்ணி இங்கே தார இதாக இருக்கும்போது அந்த
ஆனால் ஒரு தடவை தண்ணி கஷ்டம் வந்தது. ஆனால் எங்கள் சொந்த ஊர் வீடு இங்கே வாக்கியாமேடு தெரு தானே.
ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஆ
அங்கே ஆனால் எங்களுக்கு மட்டும் இந்த 1 மணி நேரன்றது 2 மணி நேரம் ஓடுனா யூஸ் பண்ணிக்கலாம் அந்த
அதான்
அந்த மாதிரி
காய்ச்சலில்.
4 ஃபேமிலி, 4 5 ஃபேமிலி.
ஆனால் மீதி பேர் எல்லாம் தண்ணி எடுத்தாங்க.
அந்த காய்ச்சலுக்கு தான் நம்ம 100 அடி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறது
ம்.
அதே தாங்கண்ணா.
அப்படிங்கிறது.
சரி சரி. சூப்பராக சுற்றுதுங்க.
அது எக்ஸ்டெண்ட்.
ம். ம்.
அதனால தான் நம்ம அது இப்போ நீ இது போர் ஓடும்போது உனக்கு 100 அடியில தண்ணி. ஆமாம், ஓட்டிக்கிட்டா நம்மளுக்கு ஒரு 10 வருஷம் காஞ்சாலும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. மறுபடியும் திருப்பி உள்ளே கொண்டு வந்து போட்டுட்டு அது ரெட்டிப்பு செலவாகுது.
2.
சரி சரி.
ஆமாம்.
அம்மா வழுக்கும் தன்சு.
அதனால் இது தண்ணி வந்தது 275 அடி வரையும் மட்டம் இருக்குது.
சரி.
ஆ.
ஆ ஆ ஆ. தண்ணி மட்டம்.
அதனால தான் 300.
ம்.
அந்த ஒரு இன்ச்சு அங்கே கம்மியாக இருக்கிறதால தான் அந்த 100 அடி சேர்த்து ஓட்டி விட்டுரு அப்படிங்கிறது.
சரி சரி சரி.
300 அடி வரையிலும் ஒரு ரேட்டு தான் வாங்குறான்.
ஆ.
ம்.
400க்கு மேலே வந்தோன்னா ஒரு 10 ரூபா சேர்த்துக்குவான்.
ம்.
500னா ஒரு 10 ரூபா.
எவ்வளோண்ணா இப்போ போடுறாங்க அடிக்கு?
75 ரூபா, 80 ரூபா, 75 ரூபா.
ஆ, 300 அடிக்கு மேலே போனால் 80 ரூபா, 5 5 ரூபா சேர்த்து வரும்.
80 ரூபா. 10 10 ரூபா, 10 10 ரூபா சேர்த்து.
10 10 ரூபா. யாருண்ணா இப்போ நல்லா இங்கே நான் ராசியாக கரெக்டாக நல்லா போடுறாங்க கொஞ்சம்?
குமார்கிட்டையும் போட்டாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா சூர்யா.
தெள்ள தெளிவாக புரிய வச்சிட்டாரு பாருங்கள். இந்த இடம் தாங்க எங்களுக்கு இப்போ போர் போடுறதுக்கான நீரோட்டம் நிறைய இருக்குன்னு சொன்னது. நெக்ஸ்ட்டு போர் போட்டது எப்படின்றத வீடியோவில் வரும், பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.